Welcome to my channel kuruvina. படிப்போருக்கும் கேட்போருக்கும் எப்போது பொருள் குழப்பம் ஏற்படும்? எழுதும்போதோ பேசும்போதோ தேவையான இடங்களில் இடைவெளி விடாததும், தேவையற்ற இடங்களில் இடைவெளி விடுவதும், நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இடாமல் எழுதுவதும், இடக்கூடாத இடங்களில் இடுவதும், வல்லின மெய்களை தேவையான இடங்களில் இடாமல் எழுதுவதும், தேவையற்ற இடங்களில் இட்டும் எழுதினால் படிப்போருக்கும் கேட்போருக்கும் பொருள் குழப்பம் ஏற்படும். இடைவெளி விட்டு எழுதும்போது பொருள் வேறுபடுவதற்கு இரண்டு சான்று தருக. சான்று: ஐந்து மாடி வீடு, ஐந்து மாடி வீடு. அப்பாவின் நலங்காண்க, அப்பாவின் நலங்காண்க. இடைச்சொற்களை சேர்த்தும் பிரித்தும் எழுதினால் ஏற்படும் தவறினை இரண்டு சான்றுகள் மூலம் நிரூபி. இடைச்சொற்கள்: பால், படி. பால், அவன் பால் கொண்டு சென்றான், அவனிடம் கொண்டு சென்றான் அப்படின்றது அர்த்தம். அவன் பால் கொண்டு சென்றான் அப்படின்னா அவன் பால் கொண்டு சென்றான், அவன் பால் குடிக்கும் பால் கொண்டு சென்றான், பால் எடுத்துகிட்டு போனான் அப்படின்றது அர்த்தம். அவன் பால் கொண்டு சென்றான். பிரித்து கேப் விட்டு படிக்கிறதுனால என்ன பொருள் மாறுதுன்றது சொல்லியிருக்காங்க. படி, அளக்கும்படி வேண்டினான், பொருளை அளக்கும்படி வேண்டினான். ஒரு பொருளை வந்து அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அளக்கும் படி வேண்டினான், பொருளை அளக்க படி வேண்டினான். படி வச்சு அளப்போம்ல அளவு, அது வந்து இது அளக்கும் படி வேண்டினான், படி கேட்டான் அப்படின்றது. முதல்ல இருக்கிறது அளக்கும்படி வேண்டினான்னா அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான், அளக்கும்படி வேண்டினான் அப்படின்றது. தொடரமைப்பு மாறினால் பொருளும் மாறிவிடும் என்பதற்கு சான்று தருக. தொடரமைப்பு மாறினால் பொருள் மாறிவிடும். சான்று: ஆண்டுதோறும் மறைந்த தி. ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். இத்தொடர் தி. ஜானகிராமன் ஆண்டுதோறும் மறைந்தார் என்னும் தவறான பொருளை தருகிறது. சரியான தொடரமைப்பு மறைந்த தி. ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும் என்பதே ஆகும். உரிச்சொற்களை எப்படி பயன்படுத்த வேண்டும்? உரிச்சொற்களை பெயருடனும் வினையுடனும் பயன்படுத்தும் போது சேர்த்தே எழுத வேண்டும். சான்று: கடிமணம் சரி, கடி மணம் தவறு. பிழை தவிர்க்க சில குறிப்புகளை தருக. ஒருவர் சொல்ல சொல்ல கேட்டு எழுதி பழகுதலும் உதவும். சொல்லுக்கான பொருளை நினைவில் கொள்ளுதல் சிறந்த பயிற்சியாகும். மரபு சொற்களை கற்றல் இன்றியமையாத ஒன்றாகும். இலக்கண விதிகளை மனத்துள் பதித்து வைப்பதும் நமது கடமை. எழுதியதை மீள படித்து பார்த்தல், பிழையில்லா திருத்தலும் கடமையாகும். தாய்வழி குடும்பத்தை பற்றி தமிழ் இலக்கியங்களில் கூறப்படுபவன யாவை? சங்க காலத்தில் கன சமூகத்துக்கு தாயே தலைமையேற்றிருந்தாள். தாய் வழியாகவே குலத்தொடர்ச்சி குறிக்கப்பட்டது. பதிற்றுப்பத்து கூறும் சேர நாட்டு மருமக்கள் தாய்முறை இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். சிறுவர் தாயே பேரிற் பெண்டே.
புறம் 290. செம்முது பெண்டின் காதலஞ் சிறாஅன். புறம் 276. வானரை கூந்தல் முதியோள் சிறுவன். புறம் 277. முளரி மருங்கின் முதியோள் சிறுவன். புறம் 278. என்மகள் ஒருத்தியும் பிறழ்மகன் ஒருவனும். கலிப்பாலை 8. முதலான தொடர்களில் இவளது மகன் என்றே கூறப்பட்டது. இவனது மகன் எனக் கூறப்படவில்லை என்பது நோக்கத்தக்கது. சங்க காலத்தில் தந்தை வழி குடும்ப முறை குறித்து எழுதுக. மனித குலத்தில் ஆதியில் தோன்றி வளர்ந்த தாய் வழி முறையானது தமிழர்களிடம் இருந்ததை சங்க இலக்கியங்களின் வழி அறிய முடிந்தாலும் சங்க காலத்திலேயே ஆண்மைய சமூக முறை வலுவாக வேர் ஊன்றிய பரவலாகிவிட்டதையும் காண முடிகிறது. ஆண்மைய சமூகத்தில் பெண் திருமணத்திற்கு பின் தன் கணவனுடைய தந்தையகத்தில் வாழ வேண்டும். நும்மனை சிலம்பு கழீஇ அயரினும் என்மனை வதுவை நல்மணம் கழிக என்னும் ஐங்குறுநூற்றுப் பாடல் வரிகள் மணமான பின் தலைவன் தலைவியை அவனுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்தபோது அவனுடைய தாய் அவளுக்கு சிலம்பு கழி நோன்பு செய்திருக்கிறாள் என்பதை அறிவதுடன் மணமக்களின் வாழ்விடம் கணவன் அகம் என்பதை உறுதிப்படுத்தலாம். மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே என்னும் குறுந்தொகைப் பாடல் மூலம் பெண் தன் கணவனையே முழுவதும் சார்ந்திருந்த நிலையை அறிய முடிகிறது.